புருஷன் சொல் தள்ளாதவள் பொய்யுரையாதி வளை. புருஷன் சொல் தள்ளாதவள் பொய்யுரையாதி வளை. ஒரே உடனே வாங்க ஓடி வருவி ஐயா.
என்ன இது கூட்டம் கூட்டமா என்னவோ வியாபாரம் பண்ணிட்டு வர? யாராண்டாவ? யார் நீங்க?
சுவாமி, அடியேன் வணக்கம் சுவாமி.
நன்னா இருறா, நன்னா இருறா, நன்னாரு
வணக்கம் ஐயா.
வணக்கம் சுவாமி.
நன்னாரு இச்சா நன்னா இருறா.
ஏய்,
சுவாமி.
ஆமா என்
நீ யாரா?
ஏய், நான் யாரா?
ஆமா
ஏண்டா அதான் கருப்பு பண்ணி என்னை யாருன்னு கேட்கிறியே, நோக்கு என்ன தெரியுதோ? ஏய், நான் தெரியல உனக்கு.
தெரியலடா, மூக்கில் தாறு தான் போய் கொண்டிருக்கிறது.
ஓய்வுண்டா தாரு.
சுவாமி, அடி ஐயோ அடியேன் அயோத்தி மாநகரை ஆண்ட ஹரிச்சந்திரன்.
ஆமா, யாரப்பா நீ? அயோத்திமா நகரை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரனா?
ஆமாம், நான் விஸ்வாமித்திர முனிவருக்கு கடன் பட்டு விட்டேன்.
என்னப்பா இது, கடன் பட்டு விட்டாய்?
அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லை. ஆகையினால் அதற்காக என் மனைவியை விலை கூறி வருகிறேன்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். என்ன இது? என்ன காலம்? என்ன காலம் இது? அவள் ஆடு மாடு தான் வியாபாரம் பண்ணுவா, இவாள் மனுஷால வியாபாரம் பண்றாளே, இது என்ன காலமாகி விட்டது?
ஏன் வியாபாரம் பண்ணா நீ வாங்க மாட்ட போடா.
நோக்கு வாங்குவா, நேக்கு வாங்குவாடா.
இவாள் வாங்க மாட்டா. ஹரிச்சந்திரா இவாள் வாங்க மாட்டா.
ஏய், நேக்கு வாங்குவா.
சுவாமி,
ஏய், நேக்கு வாங்குவாடா, நேக்கு வாங்குவா, நேக்கு வாங்குவா,
ஏய், இவாள் வாங்க மாட்டா. ஏய், நீ வாங்க மாட்டடா. ஏய், நீ வாங்க மாட்டடா. ஏய், நீ வாங்க மாட்டடா. ஏய், நீ வாங்க மாட்டடா. ஏய், ஏய், நீ வாங்க மாட்ட போடா. ஏய், நீ வாங்க மாட்ட போடா.
நேக்கு வாங்குவாடா. ஏய், நேக்கு வாங்குவா.
ஏய், நீ வாங்க மாட்ட போடா.
சுவாமி, சுவாமி, உங்களுக்குள்ளே சச்சரவு வேண்டாம்.
ஏய், நீ வாங்க மாட்ட போடா.
உனக்கு கடன் தேவை சுவாமி. என் மனைவியை விலை கூறுகிறேன்.
ஆமா, எவ்வளவு பொண்ணு, எவ்வளவு பணம்?
விலை சுவாமி, ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறையின் மீது ஓர் வெள்ளை யானை, அந்த வெள்ளை யானையின் மீது ஓர் வாலிப புருஷன், அந்த வாலிப புருஷனுடைய கரத்திலே ஓர் பொற்கம் உண்டு, அந்த பொற்கவுண்டிலே ஓர் மாணிக்கக்கல்.
ஒரு வட்டப்பாறை, வெள்ளை யானை, வாலிப புஷ்டர் பொறுக்க வந்து மாணிக்கல் வைத்து
அந்த மாணிக்க கல்லை வைத்து அவன் கரகரவென சுழற்றி ஆகாயத்தில் வீசுவான் ஆகில் ஆகாயம் சென்ற மாணிக்க கல்லானது மீண்டும் பூமிக்கு வந்து எழுகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும் சுவாமி.
வீசுவானாகில் ஆ ஆ
குத்துறா.
வா ஹரிச்சந்திரா, நீ கேட்ட பொண்ணை நான் தருகின்றேன், வாங்கிக்கோ.
சுவாமி. சுவாமி.
வாடா உள்ளர வாடா, ஏ உள்ளர வாடா, தருகின்றேன்.
கொட்டுறா கொட்டு, வாடா கொட்டு.
கண்ணே,
சுவாமி.
வா ஹரிச்சந்திரா,
ஐயருக்கு உன்னை அடிமைப்படுத்தி விட்டேன்.
நான் கேட்ட பொருள் கொடுத்து விட்டேன்.
சுவாமி.
நாளைக்காவது இவளை அனுப்பு,
ஹரிச்சந்திரா வாங்கிக்கணும்பா, வாங்கிக்கணும்.
சரி.
சந்தோஷம், வருகிறேன்.
மாதிரி இடத்துல நடுவில்
கொண்டு வாடா.
கண்ணே,
சுவாமி.
நடுவர் கண்ணே.
சுவாமி வருகிறேன் சுவாமி.
என்ன இது ஹரிச்சந்திரா, என்ன இது, என்ன இது?
பெண்
ஒரு மாடு வாங்குறான், கண்ணும் சேர்ந்து தானே வாங்குவா. ஒரு மரம் வாங்குறா, கிளை வேற தலை வேற வாங்குவா. கிச்சாலும் அனுப்ப வேண்டியதானே.
சுவாமி, என் மனைவியை மட்டும்தான் விலை கூறினேன், என் மகனை விலை கூறவில்லை சுவாமி.
இல்லை இல்லை, கிச்சாலும் அனுப்ப வேண்டாம். எவ்வளவு பொன் எவ்வளவு பொன் கொட்டி வாங்கிருக்க, இவாள் மட்டும் அனுப்புறியே, இது என்ன நியாயம் ஹரிச்சந்திரா?
சுவாமி. சுவாமி,
கண்ணே,
தாயோடு செய்திருந்தால் பத்திரமாக குழந்தை என்னுடன் இருப்பான் சுவாமி. குழந்தையை வைத்துக் கொண்டு எங்கே கஷ்டப்பட்டு மீண்டும் வந்து என்னை மீட்டு செல்வீர்கள். ஆனால் தாயும் செய்யும் ஒரு இடத்தில் பத்திரமாக இருந்தால் மீண்டும் வந்து என்னை மீட்டு செல்வதற்கு சுலபமாக இருக்கும் சுவாமி.
கண்ணே, அப்படியே ஆகட்டும். பால் மணம் மாறாத குழந்தை பத்திரமாக பார்த்துக்கொள்.
சுவாமி. சுவாமி.
ஐயரிடத்திலே செல்லும் போது அவர்களிடம் வேலைகளை தள்ளாமல் செய்ய வேண்டும்.
ஆமா சுவாமி, தட்டாமல் ஒரு வார்த்தை கேட்டு நடக்கிறேன் சுவாமி.
கோபப்படக்கூடாது. ஆமா, கோபப்படக்கூடாது. சாந்தமாக இருக்க வேண்டும். பிள்ளையை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சுவாமி வருகிறேன் சுவாமி.
சரியா? கண்ணே,
வா,
சுவாமி
கண்ணே.
என்ன அழுதுட்டே இருக்காளே.
இன்னும் ஒரு தாரம் மன்னா உன் முகத்தை கண்ணார பார்த்து போரே. நான் இன்னும் ஒரு தாரம் மன்னா உன் முகத்தை கண்ணார பார்த்து போரே. இனி வாரேன் கனித்தாரே நாதரே, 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 நாதரே. சுவாமி, மதிதையின் மகத்திலே ஏகத்திலே பிறந்து மாலையிட்ட நாள் வரைக்கும் ஒரு நாளைக்கு உன்னை விட்டு பிரியாத பாவி. முனிவருக்கு சேரவிடை கடனையை கட்டுவதற்காக இந்த என்னிடத்தில் விலை
கண்ணே,
பெண்ணா பிறந்தவள் புருஷ வீட்டுக்கு வாக்குப்பட்டு வந்ததை உண்டானால் அவள் பொட்டு மூமா கட்டுங்கழுத்தியமா மண்ணுக்குள் மறைய வேண்டும். அப்படிதான் பெண்கள் நினைப்பார்கள் சாமி. கணவனுக்கு முன்பதாக பெண்கள் போக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் என் துரதிருஷ்டவாசம் காலத்தின் கொடுமையை செய்த சதினால சாமி
கண்ணே, இந்த பாவியானவன் கொடுத்த இந்த பாவியானவன் நான் கொடுத்த வாக்கினால் உங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்து நேர்ந்து விட்டது.
உன்னை விட்டு பிரிந்து போகக்கூடிய நிலைமை எனக்கு வந்து விட்டது
கண்ணே, கஷ்டம் வந்து நேர்ந்து விட்டது.
ஹரிச்சந்திரா, நாழிகையாவது.
என் வாக்கு நிலைக்க யோக்கியனாயும் பாக்கியமே கழித்த. கட்டிய கணவன் அவர் ஒருவருக்கு வார்த்தை சொல்லிவிட்டார், அந்த வார்த்தை தவறக்கூடாது என்று நாட்டையும் தாரை வார்த்து கொடுத்தாய். அந்த கடனை தீர்க்கத்தானே விலை கூறி ஒருவருக்கு என்னுடைய வாக்கு என்னுடைய வாக்கு நிலைக்க வேண்டும், கணவருடைய வாக்கு பொய்யாக கூடாது என்று என்னுடைய வாக்கு நிலைக்க யோக்கியனாயும் பாக்கியமே கழித்த.
சுவாமி.
வாழி பிராண தோழி வாழி வாழி. கண்ணே,
சுவாமி,
ஜாக்கிரதையாக இரு.
வாக்கிற்காக முனிவருக்கு என்னை சேரும்படி சொல்கிறேன் சுவாமி. ஐயன் அற்றியற்காரத்தை பற்றிய கை கோரும் முத்தமிட்டு போரே.
கண்ணே,
அம்மி விதித்து அருந்ததி பார்த்து ஆகைவனின் சாட்சியாக பார்க்கும் சபரியே என் கருத்தை பிடித்து என் கண்ணாரா ஐயா நட்டியர் காலத்தை பற்றிய கை கோரும் முத்தமிட்டு போறியே. இனி வாரேன் கனித்தானே நாதரே, என் நாதரே, என் நாதரே, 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 நாதரே.
கண்ணே
அப்பனுடைய கருத்தை ஒரு முத்தமிட்டு போகிறேன் சுவாமி.
கண்ணே, வருத்தப்பட வேண்டாம் கண்ணே, வருத்தப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரத்திலேயே உன்னை நான் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறேன். ஆனால் குழந்தையானவன் சின்னம் சிறியவன், பால் மனம் மாறாதவன், ஒன்றும் அறியாதவன், ஒன்றும் அறியாத சின்ன குழந்தை உன்னிடம் விட்டு போரே.
சுவாமி
கண்ணே, ஒன்றும் அறியாத சின்ன குழந்தை உன்னிடம் விட்டு போரே.
சுவாமி
வாரேனே.
சுவாமி
கண்ணே கண்ணே, மகனே லோகிதாசா, கண்ணே, என்னை விட்டு சென்று விட்டாயா கண்ணே? சென்று விட்டாயா? கட்டிய நாள் முதலாய் உன்னை விட்டு பிரிந்த நாள் இல்லையே கண்ணே. இந்த பாவி அல்லவா உனக்கு பெரும் பாரமான ஒரு செயலை செய்து விட்டேன் கண்ணே. ஐயோ ஐயோ, என்ன செய்வேன் தரகரே, என்ன செய்வேன் ஐயனே? தரகரே, யார் இறைவா, என்ன இதோ சோதனை ஐயனே, இது என்ன சோதனை? என் மனைவியை பறி கொடுத்து விட்டேனே. ஐயோ,
ஹரிச்சந்திரா,
யார் அது?
நானப்பா தரகர் வந்திருக்கிறேன்.
தரகன். சுவாமி, கடன் பெற்றுக் கொண்டீர்கள் அல்லவா? சென்று வாருங்கள் ஐயா, சென்று வாருங்கள் சுவாமி.
ஹரிச்சந்திரா, முனிவருக்கு கடன் பட்ட முனிவருக்கு கடனை கொடுத்துட்டேன்.
ஆமா,
இந்த நாற்பத்தி எட்டு நாள் அந்த காட்டுல கல்லிலும் முள்ளிலும் கூடவே வந்தனே, எனக்கு தரகர கூலி இல்லையா ஹரிச்சந்திரா?
சிவ சிவா.
பாவம், நீ கேட்பது நியாயம்தான். நான் முனிவருக்கு கடன் பட்டு விட்டேன். அந்த கடனை பெற்று போக வந்தீர் நீங்கள். ஆனால் என்னுடனே நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் திரிந்ததினால் உங்களுக்கு தரகு கூலி வேண்டும்.
தரகு கூலி கொடுத்தா போயிடுவாப்பா.
ஐயா ஐயனே, தரகு கூலி எவ்வளவு வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
ஒரு ப பதினாறாயிரம் வராக பொண்ணு கூடப்பா போதும்.
பதினாறு வரா. சிவ சிவா சிவ சிவா.
இல்லைன்னு சொல்லிடப்பா போயிடுறேன் நானு.
விதியானது துரத்தி கொண்டே வருகின்றது, என்ன செய்வேன்? சரி ஐயனே, உனக்கு சேர வேண்டிய பதினாறு வராகனை இப்போது கொடுக்க முடியாது. வாருங்கள் என்னை மந்திரியாரே, என்னை யாருக்காகிலும் ஒருவருக்கு என்னை அடிமைப்படுத்தி விட்டு இவருக்கு சேர வேண்டிய பதினாறு வராகனை
ஆமா, அப்படியா?
முன் செய்த வீணையால் தானே. முனிவரின்
செய்த
வீணையால் தானே.
தானே. சித்திரே மைந்தர் குமார்.